ஓம் நம சிவாய. ஸத்குரு ஸ்ரீ சேஷாத்ரி சுவாமிகளின் வரலாறு மற்றும் மகிமைகளை தொடர்கிறார் சேஷபக்தை திருமதி பார்வதி மோகன் அவர்கள்.
सद्गुरु शेषाद्रि महाराज की जय. ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஸ்ரீஹயக்ரீவமுபாஸ்மகே. மந்தஸ்மிதம் ஸ்புரிதமுக்தமுகாரவிந்தம் கந்தர்ப்பகோடி சதசுந்தர திவ்யமூர்த்திம் ஆதாம்ர கோமளஜடா கடிதேந்துலேகம் ஆலோகயே வடதடி நிலையம் தயாளும். விஸ்வம் தர்ப்பண துஷ்யமான நகரி துல்லியம் நிஜாந்தர்கதம் பஷ்யன்னாத்மனி மாயையா பகிரிவோத் பூதம் யதா நித்ரயா. யசாட்சாத் குருதே பிரபோத சமயே ஸ்வாத்மானமேவாத்வயம் தஸ்மை ஸ்ரீ குருமூர்த்தயே நமைதம் ஸ்ரீதட்சிணாமூர்த்தயே. சத்குரு சுவாமி நகர் ஜெய். அருணாச்சலவாசனே சத்குருநாதா சேஷாத்ரிநாதா அருணாச்சலவாசனே சத்குருநாதா சேஷாத்ரிநாதா சோணாச்சல ஜோதியே சத்குருநாதா சேஷாத்ரிநாதா அருணாச்சலவாசனே சத்குருநாதா சேஷாத்ரிநாதா கருணாகரமூர்த்தியே சத்குருநாதா சேஷாத்ரிநாதா கனகஹஸ்தனே சத்குருநாதா சேஷாத்ரிநாதா காமகோடி வம்சதிலகனே சத்குருநாதா சேஷாத்ரிநாதா காமாட்சி ஸ்வரூபனே சத்குருநாதா சேஷாத்ரிநாதா அனுகிரக தேவனே சத்குருநாதா சேஷாத்ரிநாதா மம ஆத்மா ராமனே சத்குருநாதா சேஷாத்ரிநாதா சேஷ பிரம்மமே சத்குருநாதா சேஷாத்ரிநாதா மோக்ஷதாயகனே சத்குருநாதா சேஷாத்ரிநாதா அருணாச்சலவாசனே சத்குருநாதா சேஷாத்ரிநாதா.
சேஷாத்ரி சத்குரு சரணாரவிந்த கி ஜெய். சத்குரு சேஷாத்ரி சுவாமிகள் காஞ்சிபுரத்தில் வசித்து வந்த வரதராஜன் மரகத அன்னை தம்பதியரின் தவப்புதல்வனாய் காமாட்சியின் அனுகிரகத்துடன் ஞானக்கலையாய் உதித்து அருணை மலையை நோக்கி பயணமானார் என்பதை பார்த்து வந்தோம். சேஷாத்ரி சுவாமிகள் திருவண்ணாமலையில செய்த அற்புதங்கள் அநேகம். சேஷாத்ரி சுவாமிகள் தன்னோட சரிதத்தெல்லாம் அப்பப்ப அங்கேயும் இங்குமா கொஞ்சம் கொஞ்சம் சொன்னதெல்லாம் எல்லாம் எடுத்து நம்மளுக்கு இந்த புனித சரித்திரத்தை கொடுத்துருக்கா. இன்னும் ஃபுல்லா மகானோட இத வந்து நம்மளுக்கு தெரியாது. ஏன்னா ரிஷி மூலம் நதி மூலம்லாம் நம்மளுக்கு தெரியாது, தெரியவும் வைக்க மாட்டாவா. அவளோட பிறவியே ஒரு அற்புத பிறவி. அப்பேற்பட்ட கொஞ்சமா தெரிஞ்சா கூட அதை சொல்றதுக்கு ஆயிரம் நாவு படித்த ஆதிசேஷனாலேயும் முடியாது. கீதையில கண்ணன் யோகீஸ்வரர்களா நான் இருக்கேன், முனிவராக இருக்கேன், ரிஷிகளாக இருக்கேன், இந்த மாதிரி சாதுக்கள் இதுல நான் இருக்கேங்கிற. அது மாதிரி நம்மளுக்கு அந்த இறைவனே குரு மூலியமா நம்மளுக்கு வந்து அனுகிரகம் பண்ண வந்திருக்காருன்னா அந்த வகையில சேஷாத்ரி சத்குரு சுவாமிகள் தங்கக்கை மகான். சேஷாத்ரி சுவாமிகளுக்காக திருவண்ணாமலையில கடை வீதியிலெல்லாம் ஜவுளி கடையா, இல்ல எண்ணெய் சாமான கடையா, பலசரக்கு கடையா, பழங்கள் கடையா, எல்லா கடைக்காரனும் வாசல்ல நின்றுட்டு போனான். சேஷாத்ரி சுவாமி திருவண்ணாமலை வீதியில வரும்போது சுவாமி நம்ம நம்மளோட கடைக்குள்ள நுழைய மாட்டாரான்னு பாப்பாராம். பெரிய பெரிய கடையில போய் அந்த கஜானால இருக்கிற காசெல்லாம் கொட்டு வரோம். அன்னைக்கு அவளுக்கு நிறைய இதாகுமா. பட்டு புடவை கடை, இந்த வஸ்திரம் கடை எல்லாம் போய் அதெல்லாம் கிழிச்செறி வரோம். அன்னைக்கு நல்ல சேல் ஆகுமா. எண்ணெய் கடையில, மாவு கடையில எல்லாம் போட்டு கொட்டி கிட்டி அமக்களம் பண்ணுவாராம். அப்ப அவ தங்கக்கை சேஷாதிரி தொட்டவுடனே அவளுக்கு நல்லா. இன்னும் கூட திருவண்ணாமலையில போனா நிறைய கடையில அந்த சேஷாத்ரி சுவாமியோட படத்தை மாட்டி வச்சிருக்கா. ஏன்னா அவர் தங்கக்கை வள்ளல் படி அளக்கிறார். இன்னும் இப்பெல்லாம் நிறைய விருத்தி ஆயிடுச்சு. ஃபேஸ்புக்கு, யூடியூப்பு, இந்த மாதிரி டிவி, இந்த மாதிரி எல்லா மூலியமா நம்மளுக்கு வந்து திருவண்ணாமலையோட மகத்துவம், கிரிவலத்து மகத்துவம் எல்லாம் தெரிய தெரிய அங்க இருக்கிற கடைக்காரர்களுக்கெல்லாம் ஒன்றும் விருத்தி தான் ஆகுது. சேஷாத்ரி சுவாமி தான் சொல்வார், செவ்வாய்க்கிழமை கிரிபிரவேஷம் எல்லா நாளும் பண்ற விசேஷத்தை சொன்னாலும் செவ்வாய்க்கிழமை கிரிவலம் பண்றது அவ்வளவு விசேஷம், வறுமையே இல்லாம இருக்கலாம் அப்படின்னு சொல்லி சேஷாத்ரி சுவாமி சொல்லியிருக்கார். சேஷாத்ரி சுவாமி வந்து திருவண்ணாமலையை வந்து ஒரு லட்சம் தடவை பிரதட்சணம் பண்ணியிருக்கார். எப்ப பார்த்தாலும் அவர் பிரதட்சணம் பண்ணிட்டே இருப்பார். அங்கேயும் இங்க பார்க்கலாம். முக்காவாசி சேஷாத்ரி சுவாமி எங்க எப்படியே பார்க்கலாம்னா, சடச்சி அம்மான்னு ஒரு அம்மா, அவ வீட்டுல திண்ணையில தான் ரொம்ப நேரம் இருப்பாராம் அங்கெல்லாம். இந்த சடச்சி அம்மாவோட ஒரு விசேஷம் நான் ஒரு புக்கில் படிச்சேன். அந்த அம்மா ஒரு குடும்ப ஸ்திரீ தான். கல்யாணம் ஆகி குழந்தைகளாம் பிறந்து எல்லாம் ஆச்சு. ஒரு ஒரு நாள்ல வந்து அந்த அம்மாவோட முடி வந்து சடையா மாறிடுது, அப்படியே நீளமா. அந்த சடச்சினே பேர் அந்த அம்மாவுக்கு. அப்படியே அப்படியே தொங்குமா, அப்படியே நிலத்துல புரள்ற மாதிரி. உடனே அவ ஹஸ்பண்ட் சொன்னானா, இது நம்ம இது ஏதோ புனித ஆத்மா, இவ கூட நம்ம இனிமேல் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு, அம்மா உனக்கு எங்க போ இருக்கணுமோ நாங்க போய் விடுறோம்மா உனையன்னு சொன்னோன்னே, அந்த அம்மா திருவண்ணாமலையில போய் விடுங்கன்னு சொன்னோன்னே, இந்த சடச்சி அம்மாவை அவ கணவரே போய் திருவண்ணாமலையில விட்டதாகவும், அந்த அம்மா அங்க நிறைய சாதுகளுக்கெல்லாம் அன்னதானம் இட்ட மாதிரியும் சொல்லுவா. அங்க சேஷாசிரமம் அடிக்கடி போய் அங்க அவர் எப்படி வேலாக இப்படிதான் சொல்றாரு. அவரோட அஷ்டோத்திரத்திலே வரும் கிரகஸ்தர்கள் வீட்டு சமையல் அறையில் இருக்கும் தின்பண்டங்களை சுவாதந்திரமாகவே எடுத்து சாப்பிடுவார். அவரே உரிமையா எடுத்து சாப்பிடுவார். அப்போ அவர் அந்த குறை வருமா அந்த வீட்டுல? குறைவே வராது. அது மாதிரி ஒரு நாளைக்கு திருவண்ணாமலை கோபுர வாசல்ல வண்டியில மாம்பழம் நிறைய வச்சுட்டு இருக்கான். சேஷாத்ரி சுவாமியோட ஒரு பழம் கொடுன்னு கேட்டார். அன்னைக்குன்னு பார்த்து அந்த மாம்பழக்காரன் கிடையாது. அந்த மாம்பழக்காரன் வந்து வேற யாரோ ஒரு ஆளை சும்மா வச்சிருக்கான். அவனுக்கே சேஷாத்ரி சுவாமிகள் மகத்துவம் தெரியாது. அவ பைத்தியம் நினைச்சுட்டு, இல்ல போ, அப்படி காசு இருக்கா இல்லையா போ அப்படின்ட்டான். பக்கத்துல இருக்கிறவள சொன்னான், இவர் பெரிய மகான், இவரை வந்து நீ கொடுத்தானா நல்லா வளரும், நீ கொடுக்கலன்னா கஷ்டமாயிடும், ஏன்பா அவளை துரத்தி விடுறேன்னா. அவன் கேட்கல. அவன் வந்து பாவம் ஏதோ கூலிக்கு வேலை செய்யறானோ என்னவோ தெரியல. அப்போ சேஷாத்ரி சுவாமிகள் அங்கிருந்து நகர்ந்த உடனே பார்த்தா அந்த தள்ளு வண்டியில் இருக்கிற அத்தனை பழங்களும் அப்படியே அழுகி போயிடுதான். அது மாதிரி சேஷாத்ரி சுவாமிகள் வந்து இந்த கம்பத்திலே நான் கோயில்ல பாதம் வந்து அங்கதான் உட்காருவார் சாயந்தரம். ஆனா இந்த தாயம்மாங்கிற அந்த அம்மா தான் வந்து சஷ்டி அப்ப விரதம் இருந்து அந்த பால் எடுத்துன்னு வந்தான்னு சொன்னேன் இல்லையா. அவ பால் முருகருக்கு அபிஷேகம் பண்ணதை சேஷாத்ரி சுவாமி வாங்கி குடிச்சார். அப்பதான் வந்து இவ குடிச்சுட்டு முருகருக்கு அபிஷேகம் பண்றதை சொல்லிட்டு அந்த அம்மா திட்டினால அந்த முன்னால் முற்பகுதியில பார்த்தோம். இப்ப அந்த அந்த விவரம் தெரிஞ்சோடனே முருகர் வேற இல்ல மகான் வேற இல்லைன்னு சொல்லிட்டு அன்னையில இருந்து என்ன எல்லாரும் என்ன பண்ணிட்டா, நைட்டு ஒரு எட்டு மணி ஆனா சேஷாத்ரி சுவாமிகள் அங்க வருவார், அங்க கம்பத்தில நான் சந்நிதியில தான் உட்காருவான்னு சொல்லிட்டு ராத்திரி ஒரு எட்டரை மணி ஆச்சுன்னா எல்லாரும் சொம்புல பால் எடுத்துன்னு நிப்பாராம் மகானுக்கு கொடுக்கணும்னு. மகான் என்ன பண்ணுவாராம், அப்படியே பால் குடிப்பாராம், உள்ளுக்குள்ளேயே விழாது, அப்படியே பால் அபிஷேகம் தான். சிவலிங்கத்துக்கு அபிஷேகம் பண்ணா எப்படி வழிஞ்சு ஓடு அது மாதிரி. அதை குடிக்கிறதுக்குன்னே நாய் எல்லாம் இருக்குமா. நான் நான் கூட என்ன பண்ணுவேன், அந்த க அந்த கதையெல்லாம் படிச்ச உடனே மகானை நம்ம நேர்ல தரிசிக்க முடியாது, டெய்லி காஃபி பா போடும்போது பால் நைவேத்தியம் பண்ணி மகானோட திருவாயில வச்சு மகான் குடிக்கிற மாதிரியும் கீழே அதை உச்சிஷ்டம் சிந்துற மாதிரியும் அதை நான் ஒரு நாய் ரூபமா இருந்து அதை சாப்பிட்ற மாதிரியும் ஒரு பாவனை செய்து டெய்லி இதை நடக்க நட நடக்க வச்சிருக்கேன் நான் என் மனசுக்கு. மகானோட கொஞ்சமாவது அவரை அவரை மாதிரி அந்த பரிபூர்ண நிலை, பற்றற்ற நிலை வரவே வராது. கொஞ்சமாவது வரணும்னு ஒரு எனக்கு ஒரு அபிலாஷை. அப்பேற்பட்ட மகான் என்ன பண்ணுவாரு, அந்த கம்பத்திலான் கோயில உட்காந்து எல்லாருக்கும் நிறைய அனுகிரகம்லாம் செய்து எல்லாம் பண்ணினோன்னே ஒருத்தர் என்ன பண்ணாரு, ஒரு பெட்டு வாங்கி தந்தார் படுக்க. அது வந்து கம்பத்துல நான் அந்த கோயில் திண்ணையிலேயே இருக்குமா. சேஷா சுவாமி வந்து சேரிலேயே உட்காருவார், எல்லா இடத்துலயும் உட்காருவாரு, வந்து அங்கேயும் வந்து உட்காருவார். வெள்ளையா அந்த போட்ட அந்த பெட் என்னாகும் அப்படியே அந்த சேறு சகதியில ஆகி அப்படியே அந்த சேரெல்லாம் இருந்தா தெரியுமே, அப்படியே தடியமா படிஞ்சிரும் இல்லையா? படிஞ்சு அதெல்லாம் அப்படியே காஞ்சு அப்படியே பிஸ்கட் பிஸ்கட்டா அப்படியே ஸ்லைஸ் ஸ்லைஸா வருமா. அதை எல்லாரும் எடுத்துன்னு போய் அதை வந்து நினைச்சுட்டு சாப்பிடுவாளாம், உடம்பு சரியா போகணும்னு. அத மாதிரி மகான வந்து மகத்துவம் தெரிஞ்ச அவ்வளவு பேர் அன்னைக்கு இருந்திருக்கா. அந்த அவரோட உடம்புல இருந்து அவரோட வேஷ்டியில இருந்து அந்த அழுக்கெல்லாம் அப்படியே திண்டு திண்டா பதினஞ்சு அத வந்து சுரண்டின்னு போய் சாப்பிடுவானாம். அதுதான் அதோட மருந்து என்ன இருக்கு, நம்மளா சாப்பிட்ற இங்கிலீஷ் மெடிசனும். அதே மாதிரி சேஷாதிரி சுவாமிகளுக்கு எப்படி பாடினாரோ இல்லை என்பான் யாரடா, அந்த மாதிரி சில பாட்டெல்லாம் வந்து யோகி சுத்தானந்த பாரதி எழுதியிருக்கார். அவர் வந்து திருவண்ணாமலையில ரமணாசிரமம் எல்லாம் வரும்போது சேஷா சுவாமியும் அவர் வந்து சொல்வார், உன்னை இப்படியே இரு உன்னோட ஆன்ம நிலையில அப்படின்ட்டு ஒரு நாளைக்கு சொன்னாராம், நீ பாண்டிச்சேரி போ சொன்னாராம். அந்த பாரதி சொல் நடையிலேயே எழுதியிருக்கார். அந்த மகான் போய் அங்க போய் இருக்க சொன்னார், எனக்கு அங்க போய் அரவிந்த் ஆசிரமத்துல என்னோட அங்க நிறைய நூல்லாம் எழுதிட்டு பண்ணேன், என்னோட ஆத்ம நிலை வந்து அங்க இதாச்சு. அதனால இவன் இப்போ இந்த மகான்களோட வருஷையில பார்த்தா ரமண பகவான் வந்து வள்ளிமலை சச்சிதானந்த சேஷாதிரி சுவாமிகிட்ட அனுப்பிச்சார். இப்ப சேஷாதிரி சுவாமி பார்த்தா சுத்தானந்த பாரதியை வந்து அரவிந்த் ஆசிரமத்துக்கு அனுப்புறார். அப்போ எல்லா ஆத்மாக்களும் ஒவ்வொரு ஆத்மாக்களுக்கும் எந்தெந்த குருங்கிறத குருவே தேடியும் வருவார். நம்மளுக்கும் அந்த குருவை தேடி போறதுக்கு இத இத மாதிரி குருவெல்லாம் நம்மளுக்கு வழிகாட்டுறா. அப்புறம் சேஷாதிரி சுவாமி அப்பாவோட சிராத்த திதி அன்னைக்கு அவ சித்தப்பா கதவை போட்டினோன்னா அங்கதான் வந்து அந்த தானமாயி திருவண்ணாமலைக்குன்னு அப்பதான் எல்லாரும் புரிஞ்சுட்டாங்க.
சேஷாத்ரி சுவாமி அப்படி திருவண்ணாமலைக்கு கிளம்பி அங்க போய் இருக்கும்போது இந்த சிரார்த்த சம்பந்தமா ஒரு இன்சிடென்ட் பண்ணார். ஒரு திலக் சாஸ்திரிகள்னு ஒருத்தர், அவர் வந்து காங்கிரஸ் லீடர் நினைக்கிறேன். அவ பரம்பரையா எல்லாருமே அந்த பொலிட்டிக்கல் லீடர் தான். அவ அவ அப்பா அவாலாம் வந்து சேஷாத்ரி சுவாமி மேல பக்தர்கள். ஆனா இந்த திலக் சாஸ்திரிங்கன்னு இவருக்கு மட்டும் சேஷாத்ரி சுவாமி வந்து தெரியல, அவருக்கு புரிஞ்சுக்கிறதுக்கு இது இல்லை, அந்த ஆன்ம பக்குவம் இல்லை. அது ஒரு பைத்தியம் அப்படின்னு நினைச்சுட்டு என்ன முன்ன பின்ன பேசுறாரு, சிரிக்கிறாரு, அது பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து அலட்சியப்படுத்திட்டார். ஒரு நாளைக்கு என்ன பண்ணா, சேஷாத்ரி சுவாமிகள் திடீர்னு அவாத்துக்குள்ள போனா, போய் சமையல் ரூம்ல போய் அவ அவ வீட்டுல அவ ஒய்ஃபு கிட்ட போய் என்ன வச்சிருக்க போ அப்படின்னா, ஏதாவது பண்ணது வச்சிருக்கியா சாப்பாடு இது அப்படி. இல்ல இன்னைக்கு மாமனார் சாத்தம் சமையல்லாம் இப்பதான் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னா. பழைய சாதம் மாதிரி வச்சிருக்கியா இல்லையான்னா, இல்ல பழைய சாதம் வந்து மாட்டு கொட்டுல வச்சிருக்கேன் அப்படின்னா. ஹால்ல வந்து நல்லா சிரார்த்த திதிக்காக அந்த அந்தனர்களா கூப்பிட்டு திதி பண்ணணும்னு சொல்லிட்டு நல்லா நீட்டா தொடச்சி எல்லாம் வச்சிருக்கா. சேஷாத்ரி சுவாமி என்ன பண்ணாரோ, அந்த புழக்கடைக்கு போனாராம். அங்க இருக்கிற சாதத்தெல்லாம் எடுத்துட்டு ஏதோ வாயில மந்திரத்தை சொல்லி இந்த ஹால் ஃபுல்லா அப்படியே இந்த அன்னத்தை இறைச்சாராம். இறைச்சிட்டு வெளியில கிளம்பினாராம். அந்த நேரம் பார்த்து அந்த திலக் சாஸ்திரி வீட்டுக்குள்ள வந்தாராம். ஆகான்னு சிரிச்சுன்னு போனாலும், ஐயோ இந்த ஆள் இவ எப்படி இந்த சிரார்த்த நாளை அன்னைக்கு உள்ளுக்குள்ள வந்துட்டு போறான், குளிக்க மாட்டான் தெளிக்க மாட்டான், இவன் எதுக்கு வந்தா அப்படின்னு சொல்லிட்டு அந்த திலக் சாஸ்திரி வந்து சொல்லிட்டே உள்ளுக்குள்ள வரான். பார்த்தா ஹால் ஃபுல்லா தொடச்ச இடமெல்லாம் அன்னமா போட்டு கிடத்த பார்த்துட்டு அவ ஒய்ஃபை திட்டினான், எதுக்கு நீ இப்ப நீங்க சிரார்த்தத்தை அன்னைக்கும் இவரை போய் உள்ளுக்குள்ள விட்ட பாரு, எல்லாம் இப்படி பண்ணிட்டா, இப்பெல்லாம் எல்லாரும் வர டைம் ஆச்சு, என்ன பண்றது இப்ப எத்தனையும் கிளீன் பண்ணணும் செய்யணும்ட்டு அவ திட்டின்னு இருந்தான். அவனும் சொன்னானா, எனக்கு தெரியாது, இப்படி வந்து கேட்டா நான் பழைய சாதம் அதுக்குள்ளதான் வச்சிருக்கேன் பண்ணேன், அவர் திடீர்னு இப்படி பண்ணிட்டு போயிட்டா தெரியல சொன்னான். சொல்லி கொஞ்ச நேரத்துல எல்லாம் ஒரு பத்து நிமிஷம் அஞ்சு நிமிஷத்துல வாசல அவளோட மூதாதையர் அவ வந்து இறந்ததா ஒரு டெலிகிராம் வருது. இறந்ததா டெலிகிராம் வந்தானா அவளால தீட்டு காத்தானா சிரார்த்தம்லாம் பண்ண முடியாது. உடனே என்ன பண்ணாராம், நினைச்சுட்டே இருக்கிறதுக்குள்ள சேஷாஸ்வாமி மறுபடியும் அவ வீட்டு வாசல் வழியா வந்து சிரிச்சாராம். தெரிஞ்சுதா இப்ப நான் ஏன் சாதம்லாம் அப்படி போட்டேன்னு, காத்தாலேயே உங்க ஆத்துக்கு பித்திருக்கள்லாம் வந்து உக்காந்துட்டு இருக்கா, என்ன நீ என் மேல நம்பிக்கை இல்லை, ஆனா உங்க அப்பா எல்லாம் என் மேல நம்பிக்கை இருந்தவா, அவளுக்கெல்லாம் நற்கதி கிடைக்கணுங்கிறதுக்காக தான் நான் வந்து இந்த பழைய சாத்தையே சார்ந்த சாப்பாடா அவளுக்கெல்லாம் இது பண்ணி போட்டுட்டு போனேன் அப்படின்னா. அன்னைக்கு சரண்டர் ஆனதா அந்த திலக் சாஸ்திரிகள் சேஷாதிரி சுவாமியோட கடைசி வரைக்கும் உடலையும். இதுவும் இந்த திருவண்ணாமலை ஆசிரமத்தோட ஒரு புக்கில் நான் படிச்சேன். அது மாதிரி சேஷாதிரி சுவாமியோட என்ன பண்ணுவார், ஒரு பிணம் போனா அதுக்கு போய் நமஸ்காரம் பண்ணுவார். ஒரு தெருவுல பிணத்தோட அப்படியே நடந்து போவார். இப்படி ஒரு நாள் போயின்னு இருக்கும்போது பிணத்தோட அப்படியே அந்த ஊர்வலத்தோட இப்படியே போயின்னு இருக்கார் சுவாமி. பார்த்தானா ஒரு இடத்துல கல்யாணம் நடந்துட்டு இருக்கு. திடீர்னு அங்க போயிட்டார். போனோடனே அந்த ரோட்ல பார்த்தவாளும் என்னடாது படத்தோடையும் போறார், கல்யாண வீட்டுக்குள்ளேயே நுழையிறான்னு அவளுக்கெல்லாம் ஒரு மாதிரி ஒவ்வொருத்தர் ஒருத்தர் மூஞ்சி பார்த்தா சுவாமிகள் அப்படியே இந்த கல்யாண மண்டபத்துல போய் அந்த பழக்கடைக்கு போனார். போய் ஒரு பாத்திரத்துல அண்டால சாம்பார் கோச்சுன்னு இருந்தது. கையை அப்படியே விட்ட காலால ஒரு எட்டி வச்சார் அண்டாவை. பார்த்தானா அதுல இருந்து ஒரு நாகப்பாம்பு வெந்து கீழே விழறதும். அப்பதான் அவளா நினைச்சாலும், ஓ இந்த மகான் மட்டும் இப்ப வந்து இந்த சாம்பாரை தட்டி விடலைன்னா நம்ம ஒரு பணம் போறது அருவருப்பு பட்டோம், இங்க இருக்கிற அத்தனை பேரும் பணமா இருக்கும் அப்படின்னு நினைச்சுட்டு அவள சேஷாத்ரி சுவாமில ரொம்ப மதிச்சாலும். அதே மாதிரி சேஷாதிரி சுவாமிகள் வந்து ஒரு கல்யாணம் நடக்கிறது. கல்யாண மண்டபத்துல என்ன பண்ணுவாராம், மாப்பிள்ளை பொண்ணு ரெண்டு பேருக்கு நடுவுல உட்காந்து அவ ரெண்டு பேரும் ஃபேஸையும் பாப்பாராம். நம்மளா நினைச்ச ஒரு பைத்தியம் வந்து உட்காந்துக்கிறது அப்படி இல்லை, குரு கடாட்சம் பரிபூர்ணம் இல்லையா? அந்த அவ அந்த தம்பதிகளை எவ்வளவு கொடுத்து வச்சிருக்கா. அதே மாதிரி ஒரு வீட்டுல ஒரு இதுல கல்யாணம் நடக்கிறது. அவ வந்து ஒரு கல்யாண மண்டபத்துல ஒரு கோபுர வாசல பொண்ணு மாப்பிள்ளை அப்படியே நின்னுட்டு இருக்கா. எல்லாரும் அப்படியே கொஞ்சம் தள்ளி நின்று எல்லாம் அந்த இவாளுக்கு ஏதோ இதெல்லாம் சீர் எடுத்துன்னு போறாளோ ஏதோ சம்திங். அப்போ சேஷாதிரி சுவாமிகள் வந்து என்ன பண்றார், அந்த பொண்ணோட கழுத்துல போட்டுருக்கிற மாலைய தானும் அந்த பொண்ணு கழுத்துலயும் இருக்கு, தானும் அந்த கழுத்துல மாலைய போட்டுண்டு இப்படியே கொஞ்சம் நவுத்தி கூட்டின்னு வர. கூட்டின்னு வந்தோன்னா அங்க இருக்கிறவங்களுக்கெல்லாம் கோபம் வருது, என்ன இந்த பைத்தியம் வந்து மாப்பிள்ளைக்கு நேரா பொண்ணை இப்படி கழுத்துல போட்டு இழுத்துன்னு போறாரு இழுத்துன்னு வராருன்னு சொல்லிட்டு அவளுக்கெல்லாம் கோபம். அப்படி இருக்கும்போது மாப்பிள்ளை சும்மா இருப்பானா, அவன் கல்யாண மாப்பிள்ளை அவனும் ஒரு ரெண்டு மூணு எட்டு ஸ்டெப் எடுத்துன்னு வந்து இவ இவ இப்படி பண்றானேன்னு நகுந்தான். அந்த மாப்பிள்ளை பையன் நகுந்ததான் தாமதம். அவ அவ எங்க நின்று இருக்காளோ அங்க ஒரு அந்த மண்டபத்தோட செவுரு அப்படியே இடிஞ்சு கீழே விழுந்துதான். உடனே சேஷாசாமி சிரிச்சுட்டே சொன்னாராம், உனக்கு மாங்கல்ய தோஷம் இருந்தது, அதனாலதான் நானும் மாலைய மாட்டின்னு உனக்கு சரி பண்ணிட்டேன். சொல்லும் போதே மெய்சிலுக்கிறது இல்லையா நம்மளுக்கெல்லாம் குருநாதா. அப்புறம் யாராவது வைத்த வலினா பிடி மண்ணை தர ஒரு ஒரு சொந்தக்கார சேஷா சுவாமி மகத்துவம் நினைச்சுட்டு குதிரை வண்டியில கூட்டின்னு வர சேஷா சுவாமிகளை பாக்குறதுக்கு. அந்த அந்த வைஃப வந்து குதிரை வண்டியில படுத்துட்டு சேஷா சுவாமி தானே குதிரை வண்டி ஓட்டுறாரு. மண்ணு மண்ணு கீழே இறங்குறாரு. மண்ணு எடுத்து அவ வாயில போடுறாரு. வயிற்றுல ஒரு முதி முதிக்கிறாரு. போடா உனக்கு சரியா போயிடல உன் வைஃபுக்குங்கிறாரு. அதே மாதிரி யாருக்கு எப்ப குழந்தை பிறக்கும், என்ன குழந்தை பிறக்கும், கனவுல வர்றதை கூட சொல்லுவார்.
இந்த மாதிரி அவரோட இதை சொல்லிட்டே போலாம். அது வந்து என்ன சொல்றது, கொஞ்சம்தான் எல்லாரும் எடுத்திருக்கா அவரோட இதுல, அதையே நம்மளால சொல்ல முடியாது. அப்படி இருக்கும்போது இன்னும் எத்தனை அனுகிரகம் அங்க பண்ணாரு தெரியாது. நாற்பது வருஷ காலத்துல அவர் பண்ண லீலைகள்லாம் நம்மளால சொல்லவே முடியாது. சேஷாதிரி சுவாமிகள் வந்து கதை இந்த சரிதை எழுதிய இந்த ரேணுமாமாங்கிற சாஸ்திரிகள் ஒரு தடவை அவரால அந்த காலத்துல எல்லாருமே நம்ம பிராமணா பிராமின்ஸ் இதுலலாம் அவ்வளவா சொத்து பத்து எல்லாம் ஒண்ணும் இருக்காது. அவளோட தொழிலே வந்து வேதம் படிக்கிறது, வேதத்தை கற்பி கற்பித்தல், பூஜை புனஸ்காரம் பண்ணது, ஹோமம் செய்யறது, இதெல்லாம் தான் இருக்கும். ராஜாவோ இல்ல அந்த ஊர்ல இருக்கிறவங்களாம் அவளுக்கு வந்து நிலப்பலன்லாம் எழுதி வச்சு அதுல இருக்கிற இதெல்லாம் கொடுப்பா. அப்படிதான் அந்த காலத்துல இருந்து இல்லையா. அது மாதிரி பரம்பரை பரம்பரையா வரும்போது மோஸ்ட்லி இந்த அந்தனர் வகுப்புல கொஞ்சம் ரொம்ப படாடபம், ரொம்ப சௌகரியமா வாழலாம்னு சொல்ல முடியாது. அப்போ இந்த ரேணுமாமா கொஞ்சம் க்ஷீணப்பட்ட வாழ்க்கை தான். ஒரு நாள் என்ன பண்ணாலும் அந்த கோ அங்கிருந்தே போய் நாலு நாக்கு நாலு நாக்கு ஒவ்வொரு பூவா கொஞ்சம் கொஞ்சமா வாங்கிட்டு ரமண பகவானுக்கு கொஞ்சம், சேஷாசாமி கொஞ்சம், அருணாச்சலேஸ்வரர் கொஞ்சம் அப்படியே வாழ்ந்து வர்றாராம். வாழ்ந்து வந்து சேஷாசாமிகிட்ட சொல்றாராம், நிறைய பூவே வாழ்ந்து வரலன்னு. அப்போ சேஷாதிரி சுவாமி சொல்றாராம், பூரண பக்தி கொடுத்தா போறோம், நான் இதை ஏத்துப்பேன், அதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு. அதே மாதிரி சேஷாதிரி சுவாமிகளை எப்படி பாக்குறது, சேஷாதிரி சுவாமிகளை பார்க்கணும்னு நாலு நாள் தவசு கிடந்தா கூட திருவண்ணாமலை பார்க்கவே முடியாது. ஒருத்தர் சொல்லுவானா, அந்த தேர்முட்டி இருக்கிற இடத்துல இருப்பார், சடச்சி அம்மா வீட்டுல இருப்பார், சின்ன குருக்கள் அந்த திருவண்ணாமலையில அந்த குருக்களாத்து திண்ணையில இருப்பார், கம்பத்தினர் இருப்பான்னு. எப்படி அலைக்கழிச்சா அவர் எங்கேயுமே இதுல தென்பட மாட்டார். அது மாதிரி சேஷாதிரி சுவாமிகளை எங்கேயுமே பார்க்க முடியாது. அப்போ சேஷாதிரி சுவாமிகளை எப்படி பார்க்க முடியாது? சேஷாதிரி சுவாமிகள் ராம் ராம் ராம்னு சொன்னானா அங்க அங்க வந்து பிரத்யக்ஷ ஆவார். அத வந்து இந்த சேஷாதிரி சுவாமி சொல்றது எழுதினவரே சொல்லியிருக்க, ராம் ராம்னு சொன்னவாளோட இதுல வந்து இது பண்ண. அதே மாதிரி ஒரு சுப்பிரமணிய ஐயர்னு ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து ஒரு திருவண்ணாமலையில தாலுகா போர்டு குமாஸ்தா இருந்தார். அவர் தினமும் காயத்ரி ஜபம்லாம் செய்வார். சுவாமிகள் கிட்ட ரொம்ப அன்பு. அவர் கொடுத்த ஆகாரத்தை பிரியமா ஒரு வாய் சாப்பிடுவார் சுவாமிகள். ஒரு நாள் அந்த தாலுகா போர்டு பிரசிடென்ட் என்ன பண்ணாரு, வேலை செய்துட்டு இருந்தாரு. அவ அவ வெங்கட சுப்பையர்னு அவரோட பிரசிடென்ட் வீட்டுல வேலை செய்திருந்தார். அவருக்கு ரொம்ப நாளா காசிக்கு போய் கங்கையில தீர்த்தாடனம் பண்ணணும்னு.
அதுக்கு லீவு கேட்டாராம். அப்போ அந்த வெங்கட சுப்பையர் வந்து லீவு தராம, ஓ இவன் நம்மளோட காசெல்லாம் ஏதோ திருடிட்டான், அதனாலதான் எஸ்கேப் ஆறான். அந்த காலத்துல நம்மள மாதிரி காசிக்கு இப்ப போனா பிளைட்ல போயிட்டு மூணு நாள் திரும்புற மாதிரி எல்லாம் இல்லை இல்லையா, காசிக்கு போனா திரும்பி வருவாளான்னு தெரியாதுன்னு தானே அந்த காலத்துல சொல்லுவா. அதனால இவ பார்த்தா நம்ம காசெல்லாம் எடுத்து போய் அப்ஸ்காண்டட் ஆறா போலக்குன்னு சொல்லிட்டு, நீ லீவு போட்டேன்னா உன் மேல ரிமார்க்ஸ் எழுத போற அப்படின்னு சொன்னான். சுவாமி எங்க இருந்தோ வந்தாராம், கிடுகிடுன்னு வேகமா வந்தாராம், ஓடி வந்தாராம். அந்த பிரசிடென்ட் கிட்ட சொன்னா, டேய் என்ன நினைச்சுட்டு இருக்க, அவன் சாது பிராமணன், அவனை கெடுக்கலான்னு உத்தேசிச்சிருக்க, இந்த மாதிரி செய்தான் உங்க வீட்டுல உடனே பிணம் வந்துடும், ஜாக்கிரதை அப்படின்னு சொன்னானாம். அவர் இப்படி இப்படி சொல்றாரேன்னு பார்த்துட்டு அவர் என்ன பண்ணாராம், ஏழு நாள் ஜுரத்துல விழுந்துட்டாராமா அந்த இவர். அப்புறம் அந்த சுப்பிரமணியர் அவர்கிட்ட மன்னிச்சுக்கோ அப்படின்னு அவர் சொன்னாராம். இந்த மாதிரி மட்டமான புத்தி இருக்கிறவாட்டெல்லாம் நீ வேலை செய்யாத அப்படின்னு சொல்லிட்டு சுவாமி அவர்கிட்ட சொன்னாராம். அதே மாதிரி ஒரு பானு கவின்னு ஒருத்தர், அவருக்கு எல்லாரோட மேதாவிலாம் பார்த்தோன்னா நல்லா பேசக்கூட திக்கி திக்கி பேசினாராம். அப்ப சேஷாத்ரி சுவாமிகள் வந்து கொஞ்ச நேரம் அவரை பார்த்து ஹிகின்னு சிரிச்சாராம். பார்த்தோன்னே சுவாமிகள் வந்தோன்னே அந்த பானு கவிக்கு ரொம்ப தெம்பு வந்துருதான். மடை திறந்த வெள்ளம் போல அப்படி ஒரு எப்படி சொல்லுவா, பொன்மாரி பெஞ்சது மாதிரி அப்படியே சொல் மாறியா பொழிஞ்சாராம் அந்த பானு கவி. அதே மாதிரி சுவாமிகள் வந்து ஒரு இடத்துக்கு போகணும்னா அவர் வந்து போகாதன்னா நம்ம போக கூடாது அப்படின்னு எல்லாரும் அந்த காலத்துல இருப்பாளாம். ஒரு ஃபேமிலி இப்படிதான், அவ ஹஸ்பண்ட் ஒய்ஃபு மெட்ராஸுக்கு போகணும், ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகணும், போகாத உனக்கு இப்ப நேரம் சரியில்லை போகாதன்னு. அவ எல்லாம் சொன்னாலும் நாங்க போகலைன்னா சொந்தக்கார மத்தியில இந்த ஃபங்க்ஷனுக்கு போகலைன்னா எங்க வேலை தப்பாயிடும்னா. பார்த்தானா அங்க போன இடத்துல அந்த அம்மா இறந்துட்டாளாம். இந்த மாதிரி சுவாமிகளுக்கு வந்து அதீத ஞானம், அநாகத ஞானம், தூர சிரவணம், தூர திருஷ்டி அப்படின்னு இந்த இந்த குவாலிட்டிஸ் வந்து நிறைய இருந்தது சுவாமிகள்கிட்ட. ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லைன்னு ஒருத்தர் சொன்னோன்னே கங்கை நதிக்கரையில இருக்கிற ஒரு ஔஷதம், அந்த ஔஷத மூலிகையே சொன்னார். அவர் கேட்டாரு, எப்படி உங்களுக்கு தெரிஞ்சது இந்த இது அப்படின்னு சொன்னோன்னே, அவரோட பேரு கூட என்ன சுபான ஏதோ வரும், அதை கூட அவர் சொன்னோன்னே அப்பதான் எல்லாரும் நினைச்சாலும் இங்கே இருந்து திருவண்ணாமலையில இருந்த கங்கை கரையில இருக்கிற மூலிகையோட மகிமையை எடுத்து சொல்லியிருக்கார். அதே மாதிரி அந்த முன்னால நம்ம கதையில பார்த்தோம், விட்டோபா சுவாமி முக்தி அடைஞ்சது அருணகிரியில இருந்து சொன்னார்னா, அதே மாதிரியே ஏகாம்பரநாதே ரதத்துல ஆரோகணம் பண்றத காஞ்சிபுரத்துல இதுல இருந்து திருவண்ணாமலையிலே சொல்லி அங்கே நமஸ்காரம் பண்ணுவாராம். ஏகாம்பரேஸ்வரர் ரதத்துல ஆரோகணம் பண்ணிட்டார் அப்படின்னு அங்க நமஸ்காரம் பண்ணுவாராம். அப்ப எங்கெங்க எங்கெங்க இது அது மாதிரி எல்லா அனுகிரகம் பண்ணுவார். ஒரு குழந்தை பொறக்கலைன்னா ரெண்டு பேர் ஹஸ்பண்ட் ஒய்ஃபோட அந்த தலப்பு முடிச்சல விட்டு கொஞ்ச நேரம் நடக்க வச்சு கை கொட்டி சிரிப்பாராம், குழந்தை பிறக்கும் நல்லா பிறக்கணும். அது மாதிரி சேஷாதிரின்னு பேர் வச்சு அந்த குழந்தைகள்லாம் வந்து அவளை கல்யாணம் ஆகி அவளா சேஷாதிரி இது மாதிரி.
இது போல் சுவாமிகள் மகிமைகளை சொல்லிக்கொண்டே போகலாம்.
அதே மாதிரி உச்சமான ஒரு அம்மா, அந்த அம்மா வந்து ரமண பகவானுக்கு வந்து சாப்பாடெல்லாம் கொடுப்பா, எல்லாம் பண்ணுவா. அவளுக்கும் சேஷாதிரி சுவாமி வேணும், ரமண பகவான் வேணும் சொல்லுவார் சேஷாத்ரி சுவாமி. அங்க என்ன என்ன இங்க என்ன என்ன உள்ள எல்லாம் பொண்ணுதான் அப்படிம்பா. அதே மாதிரி ஒரு அம்மா ரமண பகவான் அந்த ஆசிரமத்துக்கு வந்து வாழைக்காய் வறுவல் இதே ஏதோ எடுத்துன்னு போறா. எங்கேயோ போயிட்டு வர சுவாமி சொன்னா என்ன வாழைக்காய் வறுவலும் இதே எடுத்துன்னு போறியா அப்படின்னு கேக்குறாரு. இப்போ அவளுக்குலாம் ஆச்சரியமா இருந்தா, நம்ம ஆத்துல சமைச்சுன்னு போறது இவருக்கு எப்படி தெரியறது அப்படின்னு. அதே மாதிரி இந்த சரிதை எழுதுவர் சொல்வார், ரமண பகவானும் சேஷாத்ரி சுவாமிகளும் ஒண்ணுதான், எங்கெங்கெல்லாம் நான் ரமண பகவானை காமிக்கிறேனோ அங்கெல்லாம் சேஷாத்ரி சுவாமிகள் தான் இருக்காரு அப்படிம்பா. இப்ப சேஷாத்ரி சுவாமியோட சரித்திரம் எழுதுறதுக்கு டி வி நரசிம்ம இவர்னு சொல்லிட்டு நம்ம திரு மெட்ராஸ்ல வந்து ஷிரடி பாபா கோயில் கட்டினவர் நரசிம்ம சுவாமிகள் தான் எழுதுறதுக்கு நிறைய ஸ்கிரிப்ட் எல்லாம் கேதர் பண்ணி வச்சார். அப்புறம் அதை வந்து இந்த ரேணு மாமாங்கிற இவர்கிட்ட கொடுத்தார். இவருக்கு சுவாமிகளோட இதை எழுத பாக்கியம் கிடைச்சது. அவருக்கு ஷிரடி பாபாவோட கோயில் கட்டுறதுக்கு ஒரு அனுகிரகம் கிடைச்சது. அதே மாதிரி ஒரு அம்மா, அந்த அம்மா வந்து ரொம்ப பக்த, அவ டெய்லியுமே மூக்க பஞ்சசதியை சொல்லிதான் இது பண்ணுவா. சேஷாத்ரி சுவாமிகளுக்கு அந்த அம்மா வந்து ரொம்ப பிடிக்கும். உடனே அவ என்ன பண்ணினான்னா, ஒரு நாளைக்கு சேஷாத்ரி சுவாமிகளுக்கு நமஸ்காரம் பண்ணோன்னு சேஷாத்ரி சுவாமி தன்னோட பாதத்தை ரெண்டையும் அந்த அம்மாவோட சிரஸ் மேல வச்சான். அப்படியே அந்த அம்மாவுக்கு அப்படியே காமாட்சி ஸ்வரூபமா கண்ணுல தெரிஞ்சுதான். உடனே அவ சொல்றாராம் சேஷாத்ரி சுவாமி, இதுதான் ராமன் திருவடி, இதை பூஜித்தாலே போதும் அப்படின்னா. இதெல்லாம் நம்ம காஞ்சி பெரியவா சமீப காலத்துல நம்ம கூட இருந்த சுவாமிகள் பரமாச்சாரியரே சில போது சில பேருக்கெல்லாம் அப்படியே அகஸ்மாத்தா அப்படியே ஒரு வாக்கு விடுறது இருக்கு. தன்னை வந்து ப தெய்வம்ங்கிறத சொல்லாம சொன்ன இடமெல்லாம் இருக்கு. அதே மாதிரி இது ராமன் திருவடி, இதை பூஜித்தால் போதும்னா குருவோட திருவடியே எல்லாமே. குரு கிருபாஞ்சன பாயோ மேரே பாயே அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கு. குரு நம்மளோட அவரோட கிருபைய நம்மளுக்கு மையா தீட்டி நம்மளோட அஜ்ஞானத்தெல்லாம் போக்குறாருனாரு. அதே மாதிரி குருவோட தேவ பூஜா மாதி தேவ பூஜான்னு அந்த குருவோட பாத தீர்த்தமே கங்கை யமுனை இது எல்லாமே. குருவு செய்யற பூஜையே எல்லாத்துக்கும் பூஜை. குரு மாதா குரு பிதா குரு அமுச்சி குல தேவதா அப்படின்னு இருக்கு. தேவ பூஜா மாஜி தேவ பூஜா பாய துஜே குருராயா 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 அப்படின்னு அந்த மராட்டிய பங்கத்தெல்லாம் குருவோட மகிமைய அப்படி சொல்ற. அபார மகிமாகோ அத்தி அத்தி அபார.
யாருக்கு உன் தியானம் நேருமோ குருநாதா, அவர் பாக்யமே பாக்யம். யாருக்கு உன் தியானம் நேருமோ குருநாதா, அவன் பாக்யமே பாக்யம். குருவை தியானம் பண்றது யாருக்கு இருக்கோ அவன் அவன் தான் பெரிய பாக்கியசாலி. அது மாதிரி ஆதிசங்கரர் எழுதுவார், எத்தனையோ செல்வம், நல்ல அழகான மனைவி, அன்பான கணவன், வீடு வாசல், மனைவி, மக்கள் எல்லாம் இருந்தும் குருவோட கருணை இல்லைன்னா, குருவுக்கு தொண்டு செய்யலைன்னா, குருவோட கடாட்சம் இல்லைன்னா ததக்கிம் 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 ததக்கிம், அதனால என்ன பிரயோஜனம் என்ன பிரயோஜனம் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அதே மாதிரி.